அன்புக்கும் கனத்துக்கும் உரிய Jiva padhaai YouTube channel நேயர்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப இனிய நாமத்தில் வாழ்த்துகிறேன். நான் உங்கள் பாஸ்டர் அருண் எபனேசர், எஃப்ஜிபிசி ஜெப வீடு, கேட்டவரம்பாளையம். இன்னும் ஒரு கருத்துமிக்க கதையை உங்களோடு சொல்லி உங்களை உற்சாகப்படுத்த விரும்புகிறேன். அன்புக்குரியவர்களே, ஒரு மனிதன் ஒரு மூத்த போதகரிடத்தில் சென்று, ஐயா, இந்த ஜெயத்தின் ஆண்டில் என் வாழ்க்கையில் எந்த பக்கம் பார்த்தாலும் போராட்டம், என்னையா இது ஜெயத்தின் ஆண்டுன்னு ஆண்டவர் சொன்னார், போராட்டமாக இருக்கிறது என்று சொன்னார். அப்போ என்ன போராட்டம் என்று அந்த மூத்த போதகர் கேட்டார். அதற்கு அந்த மனிதன், ஐயா, எல்லா போராட்டமும் ஒன்னா சேர்ந்துயா, எல்லா போராட்டமும் வருது, ஒரு போராட்டத்துக்கும் பாக்கி இல்லை, என்ன போ எல்லா போராட்டம்னா என்ன போராட்டம் அப்படின்னார். ஒன்றும் சொல்ல தெரியல அவருக்கு. உடனே மனிதர்களுடைய போராட்டமா, பிசாசினுடைய போராட்டமா, உன்னுடைய மனதின் போராட்டமா, என்ன போராட்டம் என்று கேட்டார். அப்பொழுது, ஐயா, நீங்க சொல்ற எல்லா போராட்டமுமே இந்த வருஷத்துல தொடங்குனதுலேருந்து இருக்குது ஐயா அப்படின்னார். அப்போ அந்த மூத்த போதகர் அழகாக அந்த மனிதனிடத்துல சொன்னார், இப்பொழுது உனக்கு புரிகிறதா தம்பி? போராட்டம் என்பது ஒன்று வந்தால்தான் வெற்றி என்பது ஒன்று அதிலே விளங்க முடியும். அதாவது நீ உனக்கு வருகிற போராட்டத்தின் மத்தியிலே உன்னுடைய வீரியத்தை, உன்னுடைய ஆற்றலை, உன்னுடைய பலத்தை, உன்னுடைய தைரியத்தை கொண்டு எழும்பி போராடும் போதுதான் அதன் மத்தியிலே கர்த்தர் ஜெயம் கொடுப்பார். ஜெயமோ கர்த்தரால் வரும்னு நீ சொல்ற போராட்டம் வாக்குத்தத்தம் ஜெயத்தின் ஆண்டு எனக்கு ஆண்டவர் ஜெயம் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காருன்னா நீ சொன்ன. ஆனால் நீ எழுந்து போராடும் போதுதான் அங்கே ஜெயம் விளங்கும். உனக்கு இது புரியும்னு நினைக்கிறேன். ஏனென்றால் ஜெயம் என்று ஒன்று வர வேண்டுமானால் போராட்டம் என்று ஒன்று வர வேண்டும். ஒரு ஒரு பிள்ளைக்கு பரீட்சை என்று ஒன்று வைத்தால்தான் அது பாஸ் பண்ணுதா அல்லது ஃபெயில் ஆகுதாங்கிறது அங்கே விளங்கும். அதுபோல உனக்கு கர்த்தர் அனுமதித்திருக்கிற போராட்டங்களின் மூலமாகவே நீ வெற்றி பெற வேண்டும் என்று முயற்சிக்கிறாயா, அல்லது ஜெயம் வந்து ஆண்டவரே கொண்டு வந்து உன் கையில கொடுப்பாருன்னு நீ நினைக்கிறாயாங்கிறது விளங்கும். ஏனென்றால் உனக்கு இருக்கிற தைரியத்தையும் பலத்தையும் ஆற்றலையும் கொண்டு போராடும் போது கர்த்தர் அந்த இடத்துல உனக்கு ஜெயம் கொடுக்கிறவராக இருக்கிறார்னு அந்த போதகர் சொல்லி அந்த மனுஷனை தேற்றினார். அப்பொழுதுதான் அந்த மனிதனுக்கு உணர்வே வந்தது. ஓ, ஜெயம்னு ஒன்று வேணுமானா போராட்டம்னு ஒன்று இருக்கணும்ல என்று சொல்லி உணர்ந்து அப்பொழுது மனதை தேற்றி திடப்படுத்தி கொண்டு ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் சொல்லிவிட்டு, ஏசப்பா நான் தான் ஜெயிக்கணும், ஜெயத்தை நீங்க கொடுப்பீங்க, அந்த ஜெயத்தை நான் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் எனக்கு வருகிற போராட்டத்தை நான் தான் ஜெயிக்கணும்னு சொல்லி அந்த மனிதன் உணர்வோடு கடந்து சென்றான். அன்புக்குரியவர்களே, இந்த கருத்துமிக்க கதை உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். தொடர்ந்து ஒரு நல்ல கருத்துமிக்க கதையோடு அடுத்தது நான் வருகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து பெருக பண்ணுவாராக. ஆமென்.